உலகம் முழுக்க தொழில்நுட்பத்தை மாற்றிய நிறுவனம் Google. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டிசம்பர் மாதம் ஒரு அமைதியான இரவில் இணையத்தில் தோன்றியது ஒரு புதிய பெயர், ChatGPT. அந்த ஒரு நாளிலே டிஜிட்டல் உலகின் வரலாறு மாறிவிட்டது. ChatGPT உலகம் முழுக்க பரவத் தொடங்கிய போது ஒரே ஒரு கேள்வி எல்லோரிடமும், Google எப்படி இந்த ரயிலையே தவறவிட்டது? ஆண்டுகளாக ஏஐயில் முன்னணியில் இருந்த Google திடீரென சும்மா நின்று போனது போலத்தான் தெரிந்தது. ஆனால் உண்மை வேறு. Google-இன் உள்ளே லாம்டா போன்ற சக்தி வாய்ந்த ஏஐ இருந்தும் பொதுமக்களின் கையில் கொடுக்க இது சரியான நேரமல்ல என்ற பயத்தில் அது வெளியே வரவில்லை. ChatGPT-க்கான புழக்கம் உலகம் முழுக்க அதிகரிக்க Google தலைமையகத்தில் ஒரு வார்த்தை கசிந்தது, கோட் ரெட். ஏஐ காரணமாக Google-இன் ஆட்சியே அச்சுறுத்தும் சூழல். அந்த நேரத்தில் பல ஆண்டுகளாக பின்வாங்கியிருந்த லாரி பேஜ், செர்ஜி பிரின் போன்ற நிறுவனர்களும் மீண்டும் அவசர ஆலோசனைகளில் கலந்து கொண்டதாக செய்திகள் பரவின. அந்த அழுத்தமும் அந்த பயமும் ஒரு புதிய தீர்மானமாக மாறியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பார்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜெமினி. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பரில் உலகம் கண்டது Google-இன் மாபெரும் பதிலடி, Gemini three. இதுவரை வெளியான எந்த ஏஐ மாதிரியையும் விட அதிக ரீசனிங், விஷன், மல்டிடாஸ்கிங் திறன்களுடன் Gemini three வந்ததும் ஏஐ உலகம் புதிய திருப்பத்தை உணர்ந்தது. Gemini த்ரீயின் ஸ்ட்ராங்கான காரணம், அது ஒரு ஆப் அல்ல. அது நேரடியாக Google சர்ச்சுக்குள்ளேயே சேர்ந்து செயல்பட ஆரம்பித்தது. ஒரே இடத்தில் டெக்ஸ்ட், இமேஜ், வீடியோ, கோட் எல்லாமே புரிந்து பதிலளிக்கும் ஒரு சூப்பர் ஏஐ. Google மீண்டும் போட்டியிலே தன் முன்னணியை பிடிக்க வந்தது போல. இந்த நேரத்தில் மெட்டா கூகுளோடு இணையப் போகிறது என்ற வதந்திகளும் பரவின. ஆனால் இதற்கு எந்த அதிகாரப்பூர்வ சான்றும் இல்லை. இது முழுக்க வதந்தி மட்டுமே. ChatGPT தொடங்கிய புரட்சி, Google-இன் திடீர் பின்னடைவு, Gemini த்ரீயின் சக்தி வாய்ந்த கம்பேக். ஏஐ உலகம் இன்று ஒரு புதிய போர்க்களம். யார் முன்னிலையில் நிற்பார்கள், யார் பின்னால் விழுவார்கள்? அதை முடிவு செய்யப் போவது நாம் பயன்படுத்தும் இந்த அடுத்த தலைமுறை நுண்ணறிவே.